அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அதிகாலை வேளை வாக்கிங் போயிட்டுருக்கிறாரு. அங்கே வந்து ரொம்ப பனி பெய்யுது. அவர் இருக்கிற இடத்துல ரொம்ப பனிக்கட்டியாக இருக்குது, ரொம்ப குளிர் அடிக்குது. அவர் வந்து அந்த குளிருக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்வெட்டர்லாம் போட்டுட்டு தான் போகிறாரு. இந்த ஹூடியெல்லாம் போட்டுட்டு தான் போகிறாரு. அப்புறம் ஒரு பாம்பு வந்து ரொம்ப குளிர் தாங்காமல் சாகிற நிலமையில இருக்குது. இவர் அதை பார்த்துட்டு பரிதாபப்படுறாரு. அச்சச்சோ, இது குளிர் தாங்காமல் சாகிற நிலமையில இருக்குது, கொஞ்ச நேரம் இந்த பாம்பு எடுத்து நம்ம சொட்டருக்குள்ளே போட்டு வச்சுருந்து வெது வெதுன்னு இருக்கும்ல, பாம்பு பொழைச்சிக்கும், பொழைச்ச உடனே நாம் வந்து விட்டுறலாம், ஏன்னா அதிகாலை வேளையில ரொம்ப பனி பெய்யும், கொஞ்ச நேரம் ஆனால் சரியாயிரும் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பாம்புக்கு எடுத்து தன் சொட்டருக்குள்ளே போட்டுட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் ஒரு மணி நேரம் நடக்கிறாரு. பாம்பு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகி என்ன பண்ணிடுது அப்படின்னா, அவர் எடுத்து வெளியில் விட்றாங்களோ சமயத்தில் டக்குன்னு கொத்தி போடுது. அப்புறம் அவர் இறந்துடுறார். ஸோ பாம்பு ஒரு குணத்தை அறிந்து நாம் உதவி செய்ய வேண்டும். பாம்புக்கு யாராச்சும் உதவி செய்வாங்களா? அது மட்டும் குணத்தை காமிச்சிருச்சு அல்லவா? இந்த மாதிரி தான் சில பேர் வந்து நாம் என்ன தான் நல்லது பண்ணாலும் தக்க சமயத்தில் நமக்கு ஆப்பு வச்சுருவாங்க. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.